ஆ சிங்கப்பூர் வந்து எப்பவுமே தமிழுக்கு தனி இது. என்னன்னு கேட்டால் அவங்க சுதந்திரத்துக்காக போராடினவங்க தமிழங்க நிறைய பேர்.
நம்ம வந்து
சைனா கிட்டேருந்து தனியாக பிரித்து வாங்கினது சிங்கப்பூரை.
அதுவும் இல்லாம அங்க வளர்த்து விட்டவங்க அவங்க நம்ம ஆளுங்க தானே. அங்க ஒண்ணுமே இல்ல. அந்த நாட்டுல ஒரு கனிமம் எதுவுமே கிடையாது. நம்மளால தானே அங்க வேலை பார்த்து வேலை பார்த்து அந்த சிட்டியை உருவாக்குனாங்க.
அப்போ மலேசியாவில் ஃபுல்லாக தமிழராக இருந்தாலும் சிங்கப்பூருக்காக போராடின, சுதந்திரத்துக்காக போராடினவங்க தமிழ். அதனால தான் சிங்கப்பூர் நோட்டில் எல்லாத்துலேயுமே தமிழில் இருக்கும்.
பெருசா இருக்கும் தமிழ் பாத்தீங்களா?
அது இல்லாமல் தமிழுக்குன்னு அங்கே ஒரு தனி மரியாதையே இருக்குது.
தனி மரியாதை இல்ல. அங்க லாங்குவேஜ் அங்க பேசுறவங்களே தமிழ் பேசுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் தான் பேசுறாங்க.
ஆமாம், அதான் சொல்கிறேன், நிறைய மெயின் லாங்குவேஜ் அது. இன்னும் பாடத்துலேயே இருக்கும்,
ஆமா, அவன் படிக்கிற தமிழ் இருக்கு.
தமிழ் இருக்கும். ஏன்னு கேட்டால்
ஊரு போர்டு பாத்தீங்களா, எல்லாம் தமிழ்ல இருக்கும் அங்க.
ஆமாம்.
அவன் லாங்குவேஜ்ல ஒண்ணு இருக்கும், கீழே தமிழ்ல இருக்கும்.
அப்போ பெரிய த இந்த ஹாங்காங்கா ஏதோ ஒன்று. அப்போ அதுலேருந்து
ஏர்போர்ட் இங்க இருந்து போறாங்க. போனவொடனே ஏர்போர்ட்டை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. இங்க இருந்து போறாங்க, தமிழ்நாட்டுல இருந்து போறாங்க.
என்ன, ஆனால் சுத்தமாக இருக்கு, எச்சி கிச்சி துப்பக்கூடாது. அது ஒன்று.
தமிழ்ல எழுதி வச்சிருக்காங்க, திருக்குறள்ல எழுதி வச்சிருக்காங்க. இல்ல யாரும் உரை யாவரும் கேளீர். ஏர்போர்ட்ல என்ட்ரன்ஸ்ல இருக்கும்.
சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுல முக்கியமான பங்கு நம்மளுக்கு தமிழருக்கு. அதனால தான்.